வணக்கம். முக்கிய செய்திகள். வேலைக்கே போகாமல் ஒரே ஐடியாவில் 88 லட்சம் சம்பாதித்த திண்டுக்கல் வாலிபர், ஏமாந்த தேனி பெண். விரிவாக பார்க்கலாம். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள மூர்த்தி நாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் சிரஞ்சீவி. அவருடைய தங்கை பவித்ரா. இவர் MSc MEd படித்துவிட்டு அரசு ஆசிரியர் வேலைக்கு முயற்சி செய்து வருகிறார். இந்நிலையில் பவித்ராவிற்கு அரசு பள்ளியில் ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாக 88 லட்சம் ரூபாய் வரை திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவை சேர்ந்த இளைஞர் வாங்கினாராம். அதன் பின்னர் வேலை வந்துவிட்டதாக போலியான பணி நியமன ஆணையை தந்தாராம். அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அரசு வேலையில் சேர புரோக்கர்களை எந்த காரணம் கொண்டும் நம்பக்கூடாது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முயற்சி செய்தாலே வேலை உறுதியாக கிடைக்கும். அதே நேரம் சிலர் குறுக்கு வழியில் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றுகிறார்கள். அரசு அதிகாரிகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், MLA மற்றும் அமைச்சர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வீட்டில் மாட்டி வைத்துக் கொண்டு அவரை தெரியும், இவரை தெரியும் என்று கூறி ஏமாற்றுவார்கள். அப்படி ஏமாற்றுபவர்கள் ஆங்காங்கே கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். தேனி பெண்ணை அப்படி ஏமாற்றிய திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவை சேர்ந்த வாலிபர் கைதாகியுள்ளார். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள மூர்த்தி நாயக்கன்பட்டியை சேர்ந்த சிரஞ்சீவி என்பவருடைய தங்கை பவித்ரா என்பவர் MSc MEd படித்துவிட்டு அரசு ஆசிரியர் வேலைக்கு முயற்சி செய்து வருகிறார். பவித்ராவின் கணவர் ஜெகதீஷ் சிங்கப்பூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிங்கப்பூரில் வேலை செய்யும் பவித்ராவின் கணவர் ஜெகதீஷுக்கு கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு காந்தி நகரை சேர்ந்த சூரஜ், வயது 29 என்பவர் அறிமுகமாகியுள்ளார். அவர் தனக்கு அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் நன்றாக தெரியும் என்றும் அவர்கள் மூலம் அரசு வேலை வாங்கி கொடுப்பதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். அப்போது ஜெகதீஷ் தான் சிங்கப்பூரில் இருப்பதாக கூறியதுடன் பவித்ராவின் அண்ணன் சிரஞ்சீவியை தொடர்பு கொள்ளுமாறு சூரஜிடம் ஜெகதீஷ் கூறினார். இதையடுத்து சிரஞ்சீவியை சூரஜ் தொடர்பு கொண்டு வத்தலகுண்டு அரசு பள்ளியில் ஒரு முதுநிலை ஆசிரியர் பணியிடம் காலியாக உள்ளதாகவும் ரூபாய் 50 லட்சம் கொடுத்தால் அந்த வேலையை வாங்கி கொடுப்பதாகவும் கூறினார். அதை நம்பி சிரஞ்சீவியும் சிங்கப்பூரில் இருந்தபடி ஜெகதீஷும் வங்கி கணக்கு மூலம் சூரஜுக்கு பணத்தை அனுப்பி வைத்துள்ளார்களாம். அந்த வகையில் அவர்கள் ரூபாய் 43,87,899 அனுப்பியிருந்தனர். அதை பெற்றுக்கொண்ட சூரஜ் ஒரு பணி நியமன ஆணையை வாட்ஸ்அப் மூலம் பவித்ராவுக்கு அனுப்பி வைத்தார். அதில் கோவை அரசு பள்ளியில் பணி வழங்கப்படுவதாக இருந்தது. இதையடுத்து அந்த பணியிடத்தை வத்தலகுண்டுவுக்கு மாற்றிக் கொடுப்பதற்கும் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கும் அவர்கள் ரூபாய் 44,14,017 அனுப்பி வைத்துள்ளார்கள். ஆனால் பணி மாறுதல் உத்தரவு தாமதமாகி வந்ததால் ஏற்கனவே கிடைத்த உத்தரவை பவித்ராவும் சிரஞ்சீவியும் தங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலம் சரிபார்த்தனர். அப்போது அது போலி பணி நியமன ஆணை என்று தெரியவந்தது. மொத்தம் ரூபாய் 88,00,916 கொடுத்து அவர்கள் ஏமாற்றப்பட்டதை எண்ணி அதிர்ச்சி அடைந்தனர்.
இந்த மோசடி குறித்து தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சிரஞ்சீவி புகார் செய்தார். அதில் இந்த மோசடிக்கு சூரஜின் தாய் சுமதியும் உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டினார். அதன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி சூரஜ், சுமதி ஆகிய 2 பேர் மீது கடந்த மாதம் வழக்கு பதிவு செய்தனர். அவர்களை கைது செய்ய தேனி இன்ஸ்பெக்டர் மாயா ராஜலட்சுமி தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கரன் மற்றும் போலீசார் கொண்ட தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் தனிப்படை போலீசார் சூரஜை நேற்று கைது செய்தனர். விசாரணையில் அவர் MBA பட்டப்படிப்பு படித்துவிட்டு வேலை தேடி வந்ததாகவும் அந்த நேரத்தில் இந்த மோசடியில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. தொடர்ந்து வேறு யாரையும் சூரஜ் ஏமாற்றி உள்ளாரா என்பது குறித்து தேனி மாவட்ட போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.